தன்னானே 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 தான தன்னா தன்னானே. பொன்னான தலைவர்கள் போட்டோ படத்தை பாரு. சாந்தமுடனே நமக்கு தாய் நாட்டை மீட்டு தந்த காந்தி மகான பாரு, கஸ்தூரி பாய பாரு. நேர்மை தவறாத நேதாஜி நேரு பாரு, நெஞ்சில் உரம் கொண்ட வல்லபாய் பட்டேல பாரு. கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ பஜ கோவிந்தம் என்று சொன்னா பாவம் தோலையும் பசி பஞ்சம் தோலையும் என்ன நாவார மக்களுக்கு நல்ல வார்த்தை சொன்னதொரு ராஜாஜிய பாருங்க, ராஜரிஷி ராஜாஜிய பாருங்க. கல்வி கண்ணை திறந்த ஐயா காமராசரு, கல்வி கண்ணை திறந்த ஐயா காமராசர் பாரு, காமராசர பாரு, காமராசர பாரு. ஏன்னா அவர் வந்து காந்தியவாதி. அந்த நாகப்பட்டினத்து மாமா காமராஜர்னா உயிரையே விட்டுருவார். அந்த இடத்துல கொஞ்சம் நிறுத்திடுவார். ஏன்னா நாங்கள்லாம் காமராஜர் யாருங்கிறத நல்லா பார்த்து மனசுல படம் பிடிச்சுக்கணும்னுட்டு. பாத்தியா அப்படின்றடா. அப்படி தன்னானே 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 தான தன்னா தன்னானே. கண்ணச்சி மிட்டாம கவனிச்சு பாரு பாரு, கண்ணாலே பாரு அப்படி காதாலே கேளு அப்படி தன்னானே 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 தான தன்னா தன்னானே. என் எஸ் கிருஷ்ணன் பாரு, டி ஏ மதுரம் பாரு, M K T Bhagavathar, M K Radha பாரு, டி ஆர் ராமச்சந்திரன் பாரு, டி ஆர் ராமச்சந்திரன் பாரு, டி ஆர் மகாலிங்கம் பாரு, வி கே ராமசாமி பாரு, டி எஸ் பாலையாவை பாரு. பார்த்துட்டே வரும்போது சொல்லுவாரு, எம்ஜிஆர பாரு, ரொம்ப நல்லா பாரு, கண்ணாடிக்குள்ளே எம்ஜிஆர பாரு, ரொம்ப நல்லா பாரு. ஏன்னா அப்பதான் அந்த எம்ஜிஆர் வந்து ஒரு கத்தி சண்டையெல்லாம் போட்டு அவர் பெரிய புகழ்பெற்ற வீரராக நடிகராக வந்துட்டு இருந்த அந்த நேரத்தில் எல்லாரையும் சொல்வார், டி எஸ் பாலையா பாரு, எம் கே ராதாவை பாரு, எம் ஆர் ராதாவை பாரு, இப்படி எல்லாரையும் சொன்னவர் எம்ஜிஆரை பாரு, கண்ணாடிக்குள்ளே எம்ஜிஆரை பாரு, ரொம்ப நல்லா பாரு. அப்புறம் ஆரம்பிப்பாரு, அஞ்சலி தேவி பாரு, ஆடும் கமலா பாரு, ராஜகுமாரி பாரு, மாதுரி தேவி பாரு, பத்மினி லலிதா பாரு, பானுமதிய பாரு, சரஸ்வதி முத்து லட்சுமி அங்க முத்துவ பாரு, சரஸ்வதி லட்சுமி அங்க முத்துவ பாரு, வைஜெயந்தி மாலா பாரு, பாட்டு பாடும் நம்ம வரலட்சுமிய பாரு, வரலட்சுமிய பாரு. அப்படி தன்னானே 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 தான தன்னா தன்னானே. என்ன வினோதம் பாரு, எவ்வளவு ஷோக்கு பாரு.
டி எஸ் பாலையா பாரு, பி யு சின்னப்பா பாரு, இப்படி எல்லாரையும் சொல்றாருல்ல. அவர் சிவாஜி கணேசனை சொல்லலையே நீங்கள் யோஜனை பண்ணுறீங்க, எனக்கு நல்லா தெரியுது. எம்ஜிஆரை சொன்னேன், எம்கேடி பாகவதரை சொன்னேன், T S Balaiah, T R Ramachandran, T R Mahalingam, இத்தனை பேரை சொல்லிவிட்டு நீங்கள் விட்டுட்டீங்களே நினைக்கிறீங்களா? நான் சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். சிவாஜி கணேசன் எப்போ வந்தார்? பராசக்தி படம் ரிலீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அப்போ சரிதானே? அடி தன்னானே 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 தான தன்ன தன்னானே, என்ன வினோதம் பாரு, எவ்வளவு ஷோக்கு பாரு. நீ கொடுத்த காலனாக்கு எவ்வள, நீ கொடுத்த காலனாக்கு சினிமா ஸ்டாருங்கள் எல்லாம் நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டாச்சு, காசு செத்து போச்சு. நீ கொடுத்த காலனாக்கு சினிமா ஸ்டாருங்கள் எல்லாம் நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டாச்சு, காசு செத்து போச்சு. தன்னானே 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 தான தன்னா தன்னானே. அது எப்படிங்க காசு செத்து போகும்னு நம்ம கேட்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, நீ கொடுத்த காலனாக்கு இவ்வளோ பேரையும் பார்த்துட்டல்ல, நேருக்கு நேர் பார்த்துட்டல்ல, போ வீட்டுக்கு போ அப்படிம்பாரு. வீட்டுக்கு வந்தா அந்த சந்தோஷத்துல மிதந்துக்கிட்டே இருப்போம். யாரெல்லாம் பார்த்தா நாங்களும் அதே பாட்டை தன்னானே தன்னானேன்னு பாடிட்டு இருப்போம். வீட்டில் மாமாக்கும் மாமிக்கும் சண்டை நடக்கும். ஏன் இந்த பிள்ளைங்களெல்லாம் நீங்கள் வந்து பயாஸ்கோப் பார்க்கறதுக்கு காசு கொடுத்த அப்படின்னு கேட்டால் அந்த அம்மா சொல்லுவாங்க, ஏன் நீங்கள் மட்டும் கும்பகோணம் போனீங்க, பார்த்துட்டு வரல, எல்லா படத்தையும் பார்த்துட்டு தானே வரீங்க, அப்புறம் இங்கே என்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் தேசிய தலைவர் படம் தான் காட்டுறாங்களாம் தெரியுமா அப்படிம்பாங்க. ஏடா என்னடா பார்த்தேன்னு கேட்டால் ஒரு வாண்டு, ராஜகுமாரி பாரு, மாதுரி தேவி பாரு, அஞ்சலி தேவி பாருன்னு. ஆ தேசிய தலைவர்களா இவங்கெல்லாம், என்னடி கேட்குற அப்படின்னாக்கா அந்த அந்த அம்மா தலையில் அடிச்சுப்பாங்க. ஏன்டா ஏன்டா அதெல்லாம் சொல்கிறேன்னாக்கா, சொல்ல தெரியாதே, காமராஜரை பாருன்னு சொல்ல தெரியலையே, வைஜெயந்தி மாலா பாரு பாட்டு பாடும், அந்த பாட்டு பாடும் வர லட்சுமிய பாரு, பாரு பாரு நல்லா பாருன்னு பாடி நல்லா அடி வாங்கி அப்புறம் பாட்டு தான் வீட்டில் அழறது தான் பாட்டு. ஒரே பிள்ளைங்களெல்லாம் அடி வாங்கும். ஆனால் அடுத்த முறை அவர் எங்கேயோ அவருடைய குரல் கேட்டால் விடமாட்டோங்க, ஓடி போய் அவர் சொல்லி தான் இந்த நம்பியார் எம்ஜிஆர் எப்படி சண்டை போடுறாங்க பாருன்னு சத்தம்லாம் வராது, அவர் டிஷும் டிஷுமெல்லாம் சத்தம் போட்டு எங்களுக்கு நிஜமாவே சண்டை நடக்கிற மாதிரி காட்டுவார். வீட்லேயும் கத்தி சண்டை தான் நடக்கும் அந்த மாமாக்கும் மாமிக்கும். அங்கே அவங்க போட்டது கத்தி சண்டை, இங்கே மாமாவும் மாமாவும் கத்தி கத்தி சண்டை போட்டுக்கிட்டாங்க. இதுதான் எங்களுடைய பயோஸ்கோப். நாங்கள் பார்த்த பயாஸ்கோப், அந்த கனவாக நாங்கள் பார்த்தோமே அந்த கனா காலத்தோட ஒரு சின்ன சாம்பிள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். என்ன என்ன வினோதம் பாரு, எவ்வளவு ஷோக்கு பாரு.